சேலம் சூரமங்கலம் கடை வீதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு. ஏராளமான பொதுமக்கள் நீர்மோர் அருந்தி செல்கின்றனர். சேலம் சூரமங்கலம் கடைவீதியில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகா மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் விழா கமிட்டி சார்பாக இரண்டாவது ஆண்டாக கோடையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு தினமும் காலை முதல் மாலை வரை பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் சுட்டெரிக்கும் வெயிலாக தினமும் 105 டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைக்கும் இந்த நேரத்தில் சேலத்தில் கடுமையான வெயிலில் பயணிக்கும் ஏராளமான பொதுமக்கள் நீர்மோர் பருகி செல்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை செய்து நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சிக்கு கோவில் விழா கமிட்டி நிர்வாகி மணிமாறன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மக்கள் சட்ட உரிமைகள் கழக மாநில இளைஞரணி செயலாளர் RV Babu கலந்து கொண்டு அனைவருக்கும் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் மனோகரன், கோகுல், பால்கடை சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 50 நாட்கள் நீர்மோர் வழங்கி 50வது நாளில் 1500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளதாக நிர்வாகி மணிமாறன் தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.